ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டியூட் படம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ வந்து சக்கை போட போடுது. இப்போ இதுவரை எவ்வளோ வசூல் ஆகிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது ஒரு வசூல்லே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 95 கோடி வந்தாச்சு. இன்னும் ஒரு 5 கோடி இருந்தால் 100 கோடி வந்துடும். இப்போ பிரதீப் ரங்கநாதன் படம் எல்லாமே வந்து பார்த்தா 100 கோடியை தாண்டி இருக்குது. அதே மாதிரி தான் இந்த படமும் இப்போ கிட்டத்தட்ட 100 கோடி வரப்போகுது. இதனால் மொத்த செலவே பார்த்திங்கன்னா 27 கோடி தான் வந்து செலவு பண்ணி இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. இருந்தாலும் வசூலில் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு படம் ரிலீஸ் ஆனால் நல்ல ஒரு வசூல் வந்து பெற்றிருக்கு. இதனால் எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவசைலம் போயிருந்தேன், srisailam போயிருந்தேன். அங்கே எடுத்த வீடியோக்கள் தான் இது.